ஸ்டாலின் அவர்கள் போறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இல்ல, குடும்பத்தோட ஒரு ஜாலி ட்ரிப் தான் போறாரு அப்படின்னு ஏடிஎம்கே அவங்க குறை இது பண்றாங்க. கடன் மதிப்பு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு 8,34,000 கோடி. டிஎம்கே அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தோராயமா ஒரு 4 லட்சம் கோடி, சராசரியா 4 லட்சம் கோடி உயர்ந்திருக்கு. வருவாய்னு பாத்தீங்கன்னா 3,03,814 கோடி தாங்க வருவாய். ஆனால் செலவினம்னு பாத்தீங்கன்னா 4,12,504 கோடி. ஒரு நாடு ஒரு ஸ்டேட் அப்படின்னு பாக்குறச்ச அந்த மாதிரி பார்க்க முடியாது. எப்பொழுதுமே பட்ஜெட்ல துண்டு விழும். மத்திய அரசாங்க பட்ஜெட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 25ல இருந்து 26% கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு கொடுக்கறாங்க. அதாவது உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுக்காக கொடுக்கறாங்க. 10% தான் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அலோகேட் பண்றாங்க. அந்த 47,681லயும் 17,117 கோடி டேங்கர் இதுக்கு லாஸ். இந்தியாக்குள்ள எல்லா ஸ்டேட்டையும் கம்பேர் பண்ணிச்ச தமிழ்நாடு இந்த பர் கேபிட்டா ரேங்க் எதுல இருக்குன்னு பார்த்தா 9வது ரேங்க். 4 லட்சம் கோடி இருந்த கடன் சுமை இன்னைக்கு 8,34,000 கோடியா 2024 மார்ச் முடிய இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் வாங்கின கடன், வெளியில வாங்கின கடன் 87,000 கோடி ரூபாய். ரெவன்யூ வருவாய், ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் அந்த டெபிசிட் பாத்தீங்கன்னு வச்சுங்க 49,279 கோடி. மக்களும் ஒரு சமயத்துல ரொம்ப அவங்களுக்கு கஷ்டம் வந்துடும். என்னப்பா இந்த அளவுக்கு வரி சுமையா? ஸ்டாலின் இவங்க சொல்றாங்க 2,95,000 இவ்வளவு கோடி கொண்டு வந்தேன்னு. ஆனால் ஏடிஎம்கே என்ன சொல்றாங்க, நாங்க கொண்டு சொன்னோம் இல்லையா 3 லட்சம் கோடி, அதனுடைய கண்டினியூவேஷன் தாங்க இது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க நல்லா இருக்கீங்களா ஜி?
நல்லா இருக்கேங்க
ஜி, மக்களுக்கு வந்து தமிழக மக்களுக்கு வந்து தெரிஞ்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க சொன்ன வாக்குறுதிகளை எதையுமே வந்து நிறைவேற்றவில்லை அப்படின்றது ஒரு பக்கம் அவங்களோட கேள்விகளாக இருந்தாலும், அவர்களுக்கு தெரியாமலேயே தமிழக மக்கள் மீது அவர்கள் தலையில் சுமத்தப்படக்கூடிய கடன் சுமை என்பதை பற்றி தான் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேள்வி முதல் கேள்வியா உங்கள்கிட்ட வைக்கிறேன் ஜி. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 3 ஆண்டுகளில் தமிழகம் வாங்கி இருக்கக்கூடிய கடன் மதிப்பு எவ்வளவு ஜி?
கடன் மதிப்பு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு தேதிக்கு 8,34,000 கோடிங்க. 8,34,000 கோடி. இதுவே 2020-21 நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய இது வந்து ஒரு 4 லட்சம் கோடியே என்னமோ தாங்க இருந்தது 2020-21. அதனால நீங்க 2021ல இருந்து 2024க்குள்ள டிஎம்கே அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தோராயமா ஒரு 4 லட்சம் கோடி, சராசரியா 4 லட்சம் கோடி உயர்ந்திருக்கு. அதாவது இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி 8,34,000 கோடி கடன் பாக்கி நமக்கு இருக்கு. இதுதான் முக்கியம். ஸோ இது வந்து நிறைய பொதுவாக நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ஓவராலா ஒரு இது பார்த்துலாமே. அதாவது இந்த நம்மளுடைய பட்ஜெட்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வருவாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024-25 பட்ஜெட் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்ததுல வருவாய்னு பார்த்தீங்கன்னா 3,03,814 கோடி தாங்க வருவாய். ஆனால் செலவினம்னு பார்த்தீங்கன்னா 4,12,504 கோடிங்க. இது வந்து 2024-25 பட்ஜெட்ல செலவினம்ங்க. ஸோ வருவாயை விட 1,09,000 கோடி செலவு அதிகமாக இருக்கு, துண்டு விடுறது பட்ஜெட்ல. இது பரவாயில்லையா சார், நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வரவுக்கு மீறி செலவு இருக்க கூடாதுன்னு சொல்லுவோமே அப்படிம்பாங்க. இல்லை, ஒரு நாடு ஒரு ஸ்டேட்டு அப்படின்னு பார்க்குறச்ச அந்த மாதிரி பார்க்க முடியாதுங்க. எப்பொழுதுமே பட்ஜெட்ல துண்டு விழும், அதாவது டெபிசிட் பட்ஜெட்னு சொல்லுவாங்க, துண்டு விழும். ஆனால் இந்த துண்டு விழறத எதற்காக இந்த துண்டு விழறது, இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம இப்போ மத்திய அரசாங்கம் எடுத்துனீங்கன்னு வச்சுங்களேன், மத்திய அரசாங்கம் 2024-25 அவங்க கொடுத்த பட்ஜெட்ல 32 லட்சம் கோடி வருவாய், செலவை பார்த்தீங்கன்னா 48 லட்சம் கோடி மத்திய அரசாங்க பட்ஜெட்ல. ஸோ 16 லட்சம் கோடி துண்டு விடுறது. அப்ப இது என்ன சார், எல்லா அரசாங்கமும் கண்ட்ரி எடுத்து பாருங்க, அப்படிதான் இருக்கும். ஆனால் மத்திய அரசாங்க பட்ஜெட்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 26% கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு கொடுக்குறாங்க. அதாவது உள்கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்காக கொடுக்குறாங்க. ஸோ அந்த செலவு இருந்தனால் நீங்க இது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒன்று செலவு பண்ணீங்கன்னா அது மூலம் மக்களுக்கு வருவாய், அதாவது அரசாங்கத்துக்கு வருவாய் வரணும். அந்த வருவாயை வச்சு என்னென்ன கடன் இருக்கோ அதை அடைக்கணும். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போது வருவாயும் வரும், அசட்டும் கிரியேட் ஆகும். ஸோ பிரிட்ஜு கட்டுறேன், பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுறேன், பெரிய எஜுகேஷன் இன்ஸ்டியூட் கட்டுறேன், இதெல்லாம் மக்களுக்கு பெரிய தொண்டு. எஜுகேஷன் வரச்ச எய்ம்ஸ் காலேஜ், இந்த காலேஜ், பெரிய பெரிய இது அதெல்லாம் பண்ணும்போது எஜுகேஷன். தென் ஹெல்த் கேர், இந்த ஹாஸ்பிட்டல்லாம் கட்டும்பொழுது ஹெல்த் கேர், பெரிய பெரிய சாலை போக்குவரத்து அதெல்லாம் போடுறேன் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட், இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பிரிட்ஜு கட்டுறீங்க. Then road transport, railway transport, sea side transport, இது எல்லாமே பண்ணும்பொழுது நாட்டில் மொத்தமாக பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளம் போடும். அந்த மாதிரி போடும்பொழுது ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க, மூலதனம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்குறச்ச இதுதான் முக்கியம். இப்போ தமிழ்நாட்டு பட்ஜெட்ல நீங்க பார்க்குறச்ச இவங்களுடைய இதுல எக்ஸ்பெண்டிச்சர், இவங்க மொத்தமா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 49,000 கோடி என்னமோ தான் அலோகேட் பண்ணிருக்காங்க. அந்த 4,12,000 கோடி பட்ஜெட்ல எக்ஸ்பெண்டிச்சர் 4,12,000 கோடி சொன்னேன். அதில் இவங்க மொத்தமாக அலோகேட் பண்றது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அப்படின்னு பார்த்தால் 47,681 கோடி தாங்க. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 47,681 கோடி தான். அதாவது 10% தான் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு அலோகேட் பண்ணிருக்காங்க. அந்த 47,681லயும் 17,117 கோடி டேங்கர்கோ இதுக்கு, இது வந்து லாஸ், டேங்கர்கோக்கு லாஸ் வந்து நஷ்டம் வந்தது. அந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறது ஃபண்டிங், அந்த ஃபண்டிங்க்கு 17,117 கோடி போயிருக்கு இந்த 47,681 கோடியில. ஆனால் ஓவராலாக நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டு இதில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஜிடிபின்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிம்பாங்க. அது வந்து 31,55,000 கோடிக்கு நல்ல ஒரு இது. இந்த ஜிடிபியில் இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ரெண்டாவது ஸ்டேட்ல இருக்குங்க ஜிடிபி ரேங்க்ல. ஸோ அது ஒரு நல்ல ஒரு இதுதாங்க இந்த ஜிடிபி ரேங்க் தமிழ்நாட்டில். ஜிடிபி குரோத் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 2021-22 கம்பேர் பண்றச்ச 14.6% ஜிடிபி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஜிடிபி இன்க்ரீஸ் நான் சொல்றது 2022-23 பார்க்கறச்ச அந்த ஃபிகரை விட மேபி அந்த ஃபிகர் 5% இருந்தோம், அதை விட இது 14% அதிகமாயிருக்கு. பர் கேபிட்டா இன்கம் அப்படிம்பாங்க. பர் கேபிட்டா ஒரு மனுஷன் தமிழ்நாட்டில் இருக்கிற குடிமகனுடைய பர் கேபிட்டா இன்கம் பார்த்தா 3,50,695 ரூபாய் பர் கேபிட்டா இன்கம். இது நல்ல ஒரு இதுவா சார்? எஸ், இது வெரி குட் இதுதான். ஸோ இந்தியாவுக்குள்ள எல்லா ஸ்டேட்டையும் கம்பேர் பண்ணிச்ச தமிழ்நாடு இந்த பர் கேபிட்டா ரேங்க் எதுல இருக்குன்னு பார்த்தால் 9வது ரேங்க் சார். 9வது ரேங்க். ஜிடிபி ரெண்டாவது ரேங்க்ல இருந்தது, ஆனா பர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு பார்த்தால் தமிழ்நாடு 9வது ரேங்க்ல இருக்கு. ஓவராலா பொருளாதாரம் அப்படிங்கிறச்ச தமிழ்நாடு நல்லா இருக்கு. ஆனால் கடன் சுமைன்னு பார்க்கறச்ச 2021 2021ல நான் சொன்ன மாதிரி 4 லட்சம் ரூபாய்க்கு 4 லட்சம் கோடி ரூபாயில சாரி 4 லட்சம் கோடி இருந்த கடன் சுமை இன்னைக்கு 8,34,000 கோடியா 2024 மார்ச் முடிய இருக்கு. 2024-25 பட்ஜெட்லயும் சொல்லிருக்காங்க. இது வந்து ரொம்ப அதிகம்தான், ஓகேவா? இது வந்து ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, ஓவராலா இந்த கடன் ஜிடிபியை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் எவ்வளவு இருக்குன்னு பார்த்தால் 26.29% இருக்கு. பரவாயில்ல. இந்த ஓவரால் இதுல வந்து எக்கனாமிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் வச்சு பார்க்கறச்ச இது ஓகே. ஆனால் இவங்களுடைய பட்ஜெட் இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 2022 20 ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு கடன் வாங்குறாங்க அப்படின்னு இருக்குங்க. இதுல 2022-23 அப்படின்னா ஏப்ரல் 2022ல இருந்து மார்ச் 2023 முடிய அந்த ஒரு வருஷத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் வாங்கின கடன், வெளியில வாங்கின கடன் 87,000 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி 23-24 வாங்கியிருக்காங்க. ஸோ இதுல பார்க்கும்பொழுது தமிழ்நாடுடைய பட்ஜெட்ல சில பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா ஆஃப் பாரோயிங்ஸ் அப்படிம்பாங்க. Off budget, off OFF, off budget borrowings அப்படிம்பாங்க. அதாவது இந்த பாரோயிங்ஸ் எல்லாம் வெளியிலே தெரியாது, பட்ஜெட்ல வராது. ஓகேவா? அதாவது நான் இப்போ பாண்டு ஃப்ளோட் பண்றேன், மக்கள்கிட்ட இருந்து கடன் வாங்குறேன், அதெல்லாம் வந்துடும். வெளியில இதில் போய் கடன் வாங்குறேன், எல்லாம் உள்ள வந்துடும், அந்த பட்ஜெட் இதில் வந்துடும். ஆனால் ஆஃப் பட்ஜெட் பாரோயிங்ஸுங்கிறச்ச தெரியாது யாருக்கும். இது எப்படிடா வரும் அப்படின்னா பப்ளிக் செக்டர், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய அரசாங்கத்தை சேர்ந்த அந்த தொழில் அபிவிருத்திக்காக அந்த யூனிட் தமிழ்நாடு கவர்மெண்ட் செக்டர் அதுல இருக்கிற இண்டஸ்ட்ரி அவங்க வெளியில வாங்குறது. ஓகே, இதெல்லாம் வந்து ஆஃப் பட்ஜெட்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் வாங்கின மாதிரி இருக்காது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய அவுட்ஸ்டாண்டிங்ல வராது. ஆனால் இதை யார் திருப்பி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு அரசாங்கம் தான் கொடுக்கும். இந்த ஆஃப் பட்ஜெட் பாரோயிங் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்டுக்கும் உண்டு இந்த ஆஃப் பட்ஜெட் பாரோயிங் அப்படிங்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2022-23 ஃபைனான்சியல் இயர்ல தமிழ்நாடு ஆஃப் பட்ஜெட் பாரோயிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கல 746.12 கோடி வாங்கியிருக்காங்க. ஓகேவா? இதில் பட் ஓவராலாக தமிழ்நாடு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த முன்னாடியே சொன்ன ஜிடிபியில் செகண்ட் ரேங்க்னு, அதாவது இது என்ன சொல்லுவாங்க, second the largest state economy in India Tamil Nadu. இது அது வந்து 23.64 லட்சம் கோடி இதுல ஜனவரி 24 அன்னைக்கு இருக்கு இது. ஸோ ஓவராலாக இந்த மாதிரி பார்க்கும்பொழுது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதில் மற்றபடி ரெவன்யூ டெபிசிட்டுமாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. ரெவன்யூ டெபிசிட்லாம் ஜிடிபிக்குள்ளே எவ்வளோதான் இருக்கணும்பாங்க. 2024-25 ரெவன்யூ டெபிசிட், அதாவது ரெவன்யூ வருவாய், ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர், அந்த டெபிசிட் பார்த்தீங்கன்னு வச்சுங்க 49,279 கோடி இந்த 2024-25 தமிழ்நாடு பட்ஜெட்ல போட்டதுல. அது ஜிடிபியில் எவ்வளோன்னு பார்த்தா 1.6% தான். அப்போ என்ன சார் இவ்வளவா? இது வந்து இந்த ஃபைனான்ஸ் கமிஷன்லாம் ரெக்கமெண்ட் பண்ற அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அந்த லெவலுக்குள்ள தான் இருக்கு. அதனால இது அலார்மிங் ஃபேக்டர் இல்லை.
என்ன அலாமிங் ஃபேக்டர்னால் இந்த 8,34,000 கோடி இந்த 2024-25 பட்ஜெட்டை சொல்ல வராங்க. வேற 2021 இவங்க சார்ஜ் எடுக்கும்பொழுது மினிஸ்ட்ரி பவர் அசியூம் பண்ணும்பொழுது 4 லட்சம் கோடி தான் இருந்தது. இவங்க பவருக்கு வந்து இந்த 3.5 வருஷத்துல 4 லட்சம் கோடி அதிகமா பாரோ பண்ணிருக்காங்க. எப்படி நீங்க கட்ட போறீங்க உங்ககிட்ட வர்க்க வருவாயில? ஏன்னா வர வருவாயெல்லாம் நீங்க இதுக்கே salary, pension, pension benefit, then retirement benefit, அதுக்கெல்லாமே ஒரு 70-75% போயிடுறதுங்க இந்த பட்ஜெட் எக்ஸ்பெண்டிச்சர். மீதி இப்போ இந்த மாதிரி எக்ஸ்பெண்டிச்சர் வெளியில வாங்குற கடனுக்கும் போயிடுச்சுனால் உங்ககிட்ட தொழில் அபிவிருத்தி பண்றதுக்கு, நான் முந்தி சொன்ன மாதிரி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணி பண்றதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்காது. இப்போ நீங்க என்ன பண்றீங்க, இன்னும் நிறைய ஃப்ரீ பீஸ் எல்லாம் கொடுக்குறீங்க. மகளிர் சுய உதவிக்குழு, சுய உரிமை தொகைன்னு கொடுக்குறீங்க. இப்ப என்ன பண்றீங்க, தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க கிராஜுவேட்ஸ் எல்லாருக்கும் படிக்க போற கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு +2 முடிச்சு ஜாயின் பண்ற இவங்க எல்லாருக்கும் மாசம் மாசம் 1000 1000, அப்புறம் காலேஜுக்கு போறவங்களுக்கு 1500, இதை முடிச்சு வரவங்களுக்கு 1000 அந்த மாதிரி கொடுக்குறீங்க பாலிடெக்னிக்கு. இதெல்லாம் கண்டிப்பா உங்களோட அரசாங்கத்துடைய நல்ல எண்ணத்தை பாராட்டுறீங்க. இதெல்லாம் வெல்ஃபேர் மெஷர் கொண்டு வரீங்க. ஆனால் எப்படி இங்க பணம் எங்க இருக்கு, எங்க இருந்து கொண்டு வர போறீங்க? இதுக்கு மறுபடியும் துண்டு விழும் பட்ஜெட்ல வருவாயில அந்த துண்டை விடறச்ச மறுபடியும் பாரோ பண்ண போறீங்க. மறுபடியும் அடுத்த வருஷம் பாக்குறச்ச 9 லட்சம் கோடி போகும். அஞ்சாவது வருஷம் முடியறச்ச 10 லட்சம் கோடி போகும். பட் நீங்க இப்ப வரதெல்லாம் உங்களுக்கு வர மாச வருஷத்துக்கு 49,000 50,000 கோடி இந்த பாரோவிங்ஸ்க்காக கட்டுறாங்க. அது கட்டுறது எல்லாமே உங்ககிட்ட என்ன வருவாய் வருதோ அதை வச்சுதான். எக்ஸ்ட்ரா அடிஷ்னலா வருவாய் வரல. ஸோ நீங்க வாங்குற கடனையே மறுபடியும் அதுல ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சு நீங்க ஏற்கனவே வாங்கின கடனை திருப்பி கொடுக்குறீங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபைனான்சியல் ப்ரூடன்ஸ் இல்லை, ஓகேவா? ஸோ பட் அங்க இருக்கிற ஐஏஎஸ் அஃபிஷியல்ஸ் இவங்க, அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் தங்கம் தென்னரசு எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆண்டு சார். அவங்களுக்கும் இந்த இதெல்லாமே தெரியும். நடைமுறை சிக்கல்கள் என்ன கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியும் சார். ஸோ அவங்க வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணி நல்லா பண்ணணும். பண்ணால் இன்னும் நல்லா வரும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஜிடிபி ரெண்டாவது ரேங்க் தமிழ்நாடுங்கிறச்ச அருமையான ஒரு இது. ஸோ அந்த மாதிரி பெர் கேபிட்டா இன்கம் நான் சொன்னேன், அதுவும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. போக போக இவங்க இதை ஃபோக்கஸ் பண்ணணுங்க. ஃபோக்கஸ் பண்ணி எந்த அளவுக்கு நம்ம பாரோவிங்ஸை குறைக்க போகிறோம், வாங்கின கடனை எப்படி அடைக்க போறோம், அதுக்கு அடிஷ்னலாக நீங்க இப்போ ஃப்ரீ பீஸ்லாம் கொடுக்குறீங்க இல்லையா, அதையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, லாஸ்ட் 1 இயர் 2 இயர்ஸ்ல எல்லா இதுவும் ஏறி போயிடுது. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏறியாச்சு, வாட்டர் டேக்ஸ் ஏறியாச்சு, மின்சார கட்டணம் அதே வந்து நீங்க 45லேருந்து 4 ரூபாய் சாரி 55 பைசா வரைக்கும், 5 பைசா 55 பைசா ஒரு யூனிட்டுக்கு ஏற்றிருக்காங்க. மின்சார கட்டணம், ஸ்டாம்ப் டியூட்டி சார்ஜஸ் எல்லாமே ஏறி போயிடுச்சு சார். ஏற ஏற அது என்ன ஆகுது, மக்களுக்கு அந்த வரி சுமை தெரியுது. நீங்க இந்த பக்கத்துல வர துண்டெல்லாம் இந்த பக்கம் வரியை போட்டு போட்டு அதை ஈடுகட்டணும் பாக்குறீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு இதை நடத்த முடியாது. மக்களுக்கு அதனுடைய இம்பாக்ட் போறது, மக்களும் ஒரு சமயத்துல ரொம்ப அவங்களுக்கு கஷ்டம் வந்துடும். என்னப்பா இந்த அளவுக்கு வரி சுமையா, எதுக்கு மாத்தி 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 எங்க மேல இந்த பக்கம் இதை கொடுக்குறீங்க, அந்த பக்கத்துல வரியை ஏற்றி பணத்தை வாங்குறீங்க, எங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு மக்கள் கேட்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். அதனால இதை வந்து அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்க இதை கூர்ந்து கவனிச்சு நல்லபடியா கொண்டு வரணும்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதலீடுகளை ஈர்க்கவும் முதலீட்டாளர்களை சந்திக்கவும் அமெரிக்கா செல்ல இருக்கிறார். இந்த பயணமானது தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு பயன் தரும் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
இது வந்து இப்போ புதுசா போல சார். இவர் 2021 மேல சார்ஜ் எடுத்தார். 2022 துபாய் போயிட்டு வந்தார் சார். துபாய் போயிட்டு வரச்ச அவர் என்ன சொல்லிருக்கார், அங்க வந்து 6 இன்வெஸ்டர்ஸ் அவங்களோட நாங்க ஒப்பந்தம் கையெழுத்து போட்டோம். இது வந்து 6100 கோடி அட்ராக்ட் பண்ணும் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு. இந்த 6100 கோடி வந்து 15,100 வேலை வாய்ப்பை கொண்டு வரும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிருக்காங்க. அந்த மாதிரி 2023 மே, அதுல மே 2023 இவர் வந்து சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் போயிருக்கார், டூர் போயிருக்கார். 9 நாளைக்கு 9 நாள் டூர் போயிருக்கார். அந்த டூர் போனதுல இவங்க மெயினா போனது என்னன்னா, இந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸை மீட் பண்ணணும். மீட் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுன்னு 2024 நடக்க போகிறது, அதுக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு போனேன் அப்படின்னு சொன்னார். இந்த இவர் வந்து டிஎம்கே பவருக்கு வந்ததுலேருந்து இவர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, 2,95,399 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது எப்படின்னா 226 மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணிருக்கோம். அண்ட் இது வந்து 4.12 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு இவர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அன்னைக்கு சொன்னார். ஆனால் இதை வந்து ஏடிஎம்கே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க பெருசா கொஸ்டின் பண்றாங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்க, இந்த நாங்க வந்து மினிஸ்ட்ரி இவங்க 2021 ஏப்ரல் வரைக்கும் ஏடிஎம்கே தான் இருந்தாங்க. அப்ப 2019 பழனிசாமி அவர்கள் அவர் வெளிநாடு போய் கிளையன்ஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்றார், நாங்க வந்து பார்த்ததுல 3 லட்சம் கோடி ரூபாய்க்கு நாங்க கொண்டு வந்திருக்கோம் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம். ஆனால் கையெழுத்தெல்லாம் போட்டாங்க. ஆனால் 2020-21 கோவிட் பேண்டமிக் வந்ததுனால அந்த அளவுக்கு வேலைகள் துரிதமாக நடக்க முடியவில்லை, அப்படியே நின்று போயிடுத்து. அதனால இவங்க ஸ்டாலின் இவங்க சொல்றாங்க 2,95,000 இவ்வளவு கோடி கொண்டு வந்தேன்னு. ஆனால் ஏடிஎம்கே என்ன சொல்றாங்க, நாங்க கொண்டு சொன்னோம் இல்லையா 3 லட்சம் கோடி, அதனுடைய கண்டினியூவேஷன் தாங்க இது, அதை நாங்க இவங்க இது பண்ணிட்டு நாங்க கொண்டு வந்தேன்னு சொல்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் போறதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இல்ல, குடும்பத்தோட ஒரு ஜாலி ட்ரிப் தான் போறாரு அப்படின்னு ஏடிஎம்கே அவங்க குறை இது பண்றாங்க. ஆனால் மறுபடியும் இவர் என்ன பண்றாரு, ஸ்டாலின் 2024 ஜனவரி 28 ஸ்பெயின் போயிருக்கார். ஸ்பெயினுக்கு 8 நாளைக்கு போயிருக்கார். அவர் என்ன போயிட்டு அவர் என்ன சொல்றார், ஸ்பெயின்ல போய் இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு பேச போறோம், அதனால அதுல வந்து எல்லா இவங்களையும் மெயினாக ஸ்பெயின்ல ROCA and Gestamp, GESTAMP, கெஸ்டாம்ப்னு 2 பெரிய கார்பரேட் பாடிஸ் இருக்காங்க. அவங்களோட நாங்கள் பேசியிருக்கோம், அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் இதுக்கெல்லாம் அவங்களோட பேசி முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க, சிங்கப்பூர் இவங்க போன இதில் யுனைடெட் அரேபிய எமிரேட்ஸ் அதெல்லாம் முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, 2022 போனாங்கன்னு, அதில் 6,100 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் சைன் பண்ணோம் அக்ரிமெண்ட்டு. அது போல் சிங்கப்பூர் ஜப்பான் போன இதில் அதில் ஒரு 1,342 கோடி வந்திருக்கு. மொத்தமாக 7,442 கோடி இதில் வந்து வந்திருக்கு, நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து 2,000 பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு தேதிக்கு ஜெனரேட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இவர் என்ன சொல்றார், இந்த மாதிரி ஜப்பான்லேருந்து ஓம்ரான் அண்டு மிஷுபுஷி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்நாடுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடுல already they started the project ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றார். அந்த மாதிரி எம்ஓஐ கையெழுத்து போட்டு 2 மாசத்துலேயே ஓமரான்னு கம்பெனி ஜப்பான்லேருந்து வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி சிங்கப்பூர்ல நாங்கள் போய் கேட்டதுல அங்கே கேபிட்டல் லேண்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு, பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, லூலு இன்டர்நேஷனல் அவங்க என்ன பண்ண போறாங்க, அவங்களும் வந்து இந்த மாதிரி இங்கே ஆரம்பிக்க போறாங்க கோயம்புத்தூர்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் சொல்றதெல்லாம் பார்க்கறச்ச போறாங்க சார். சார் எந்த ஒரு சீஃப் மினிஸ்டர்ஸ் போனா நாட்டுக்கு தமிழ்நாடு அந்த நாட்டுக்கு ஸ்டேட்டுக்கு இவங்க ஏதாவது பண்ணணும் சார். அந்த மாதிரி இவர் இப்ப சொல்லிருக்கார், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இத்தனையும் கொடுத்துருக்கார் தமிழ்நாடு இதுல. அதனால இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நான் என்ன சொல்றேன், நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். எதையும் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஸ்டேட் சீஃப் மினிஸ்டருக்கு தெரியும், அந்த ஸ்டேட் மினிஸ்டர்ஸ்க்கு தெரியும், நாளைக்கு நம்ம ஒண்ணுமே பண்ணாம இருந்தால் அடுத்த 5 வருஷத்துல மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தெரியும். அதனால இருக்கிறச்ச இவர் வந்து இப்ப அமெரிக்கா போறார். ஏற்கனவே நம்ம பேசிட்டோம், துபாய் போனார், ஸ்பெயினுக்கு போனார் 8-9 நாளைக்கு, சிங்கப்பூர் அண்டு இதுக்கு போனார், அது ஒரு 9 நாளைக்கு, எல்லாம் இவ்வளவு கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னார். அதே நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் ஆங்கிள் நான் இதை எடுத்துக்க விரும்புகிறேன். அதாவது எஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டாலின், ஏன்னா முன்னாடியே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய நிதி நிலவரம் ஜிடிபி 2வது ரேங்க்ல இருக்கு எல்லாம் சொல்லிருக்கேன். ஸோ நல்லபடியாக போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினும் இப்போ போகிற அமெரிக்கா இதில் நல்லபடியாக இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொண்டு வருவா அப்படின்னு நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணணும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி ஜி. Thank you.